செய்யற வேலையே பெரிய உடற்பயிற்சி தாங்க. இனி லைவ் முடிச்சுட்டு போனதும் இருக்குது, வந்து பாருங்க வீட்டுல. நீங்க சிரிச்சா ரொம்ப அழகா இருக்கு. Thank you so much. நீங்க சிரிச்சா எப்போது பல் அழகா இருக்குது இப்போ. Okay, thank you so much. Bigg Boss Julie மாதிரி இருக்கீங்களா? பிக் பாஸ் ஜூலி மாதிரி இருக்கனா? நான் பார்த்ததே இல்லை உங்களை. ஹாய், நீங்க அழகா இருக்கீங்க. நான் திண்டிவனம். ஹாய் சொல்லுங்க கள்ள. ஓகே சரிங்க, லைவ் முடிச்சுக்கலாங்களா? அங்க பாருங்க, ஒன்றரை மணி நேரம் முடிந்து ஸ்டார்ட் ஆகி போயிடுச்சு. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம லைவுக்கு ஐநூத்தி இருபத்தி நாலு லைக் வந்திருக்கு. இன்னும் ஒருத்தர் மட்டும் லைக் போடுங்க, இருபத்தி அஞ்சு ஆகட்டும். எனக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லிட்டேன், லைக் போட்டுருங்க. லைவுக்கு புதுசா வந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம மல்லிகா சரவணங்கிற ஐடியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சூடாக இருக்கிறது. நான் குட் ஈவினிங், குட் ஈவினிங். உங்க கண்ணு மூக்கு சூடாக இருக்கிறது அப்படின்னா விச்சிங் ஃப்ரம் பாய் பாய் அழகே பாய். என்னை என்னை மாதிரி பழைய ஆளுங்க பாலாண்ணா நீங்க இருக்கீங்க என்று மற்றவர்கள் லைவ் கடந்த ஆண்டு என் ஐயோ படிக்க முடியல. லைக் போட்டேன். Okay done. இருபத்தி அஞ்சு தாண்டி போயிடுச்சு. ஓகே thank you அப்படின்னு ஐம்பது வந்துருட்டுங்க. ஆசை மனுஷனை என்னைக்கும் விடாது. சரிங்க, உங்களுடைய விருப்பம். பாய் பாய் அழகு பெண்ணே. Okay thank you so much. சரி லைவ் முடிச்சுக்கலாங்களா? எல்லாம் ஒர்க் பாருங்க. ஏன்னா உங்களுக்கும் ஒர்க் இருக்கு. நான் வெட்டியா உங்கள் வேலையை நான் கெடுக்க விரும்பவில்லை. எங்கள் ஊரில் வந்து மழை வர மாதிரி இருக்குது. நான் போய் தண்ணியெல்லாம் பிடிக்கணும், துணி துவைக்கணும். துணி துவைய முடியாதாட்டிருக்குங்க, மழை வர மாதிரி இருக்குது. எங்கள் வீட்லலாம் வாஷிங் மிஷின்லாம் இல்லைங்க. நான் லைக் போட்டேன். Thank you so much. Hi Mallika. ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு ஆயிடுச்சு லைக்கு. ஓகே டன்னு, போதுங்க. பேராசைப்படக்கூடாது. நமக்கு என்ன கிடைக்குமோ அது தானாக கிடைக்கும். ஒன்று சொல்லவா? சொல்லுங்க. ஒன்று என்ன ரெண்டு கூட சொல்லுங்க, நல்லது சொல்லுங்க. ஆளே ஆளே சூடுதானா? அதை தான் சொன்னீங்களா? ஹாய், how are you? நல்லா இருக்கேன். உங்கள்ட்ட பேசினாவே I am so happy. உங்க பார்த்ததும் நான் ஆசைப்படுகிறேன். யா போறேன்னு கேக்குறீங்களா? ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. யூடியூப் சேனல்காரர் என்னை அடிச்சு துரத்திடுவாங்க, நான் ஓடியே போயிடுறேன். லைவ் முடிச்சுக்கலாங்க. சரிங்க. உங்க சரி, பாய், டாட்டா. லைவுக்கு புதுசாக வந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட்ல இருந்து என் கூட இருந்தவங்கெல்லாம் போயிட்டாங்க. லைவ் எண்ணி எண்ணி கணக்கு போட்டு சொல்லிட்டு இருந்தா அவங்க வேற கடைசியா அவங்க பேர் சொல்லாம போயிட்டேன்னா. நீங்க மிகவும் அழகா இருக்கீங்க, thank you so much. உங்க வாய்ஸ் நல்லா இருக்கு, thank you so much. உங்க என் உங்க எண்ணமே உங்களது நல்லா வளர வைக்கும், thank you so much, thank you so much. எல்லாம் ஒர்க் பாருங்க, மழையில் நனைஞ்சிடாதீங்க, காய்ச்சல் வந்துடும். இப்போல்லாம் எலி காய்ச்சல் வந்து எங்கள் ஊரில் ஒரு குழந்தை இறந்துருச்சுங்க, பத்து வயசு. என் ஃபேஸ் பாருங்க எப்படியாதுன்னு இருட்டாயிடுச்சு, உங்களுக்கு தெரியுதா? வணக்கம், நான் வந்து வந்துகிறேன். என்னை மெசேஜ் படிக்க மாட்டேங்கிறீங்க. படிச்சிட்டேன் படிச்சிட்டேன். என்ன மெசேஜ் படிச்சிட்டேன்? அழகா இருக்கீங்க. இந்த ஆப்பிள் உங்க பார்த்து நீங்க மிகவும் அழகா இருக்கிறது என்று கூறினால் தயவு செய்து நம்பி விடாதீர்கள், அனை அனைத்தும் பொய். ஓகே ஓகே, அது வேணா உண்மைங்க. சரிங்க, அது அவங்க விருப்பம், நம்ம நம்ம இல்லை, அவங்க நம்மளுக்கு நல்லாது சொல்றாங்கன்னு எடுத்துக்கலாம் எப்படி வேணாலும். ஆனால் யாரையும் நம்பாமலும் இருக்க முடியாது. நம் என்ன சொல்றதே ஒன்றும் தெரியல. Send me no. Very nice, thank you so much. உங்களுக்கு எப்படி எப்போ இப் நீங்கள் போய் ஒர்க் பாருங்க, உங்களுக்கு ஹார்ட் ஆச்சு. Okay okay, thank you so much. ஆமாங்க, அழகா நேரத்தை அழகான தேவதை. வணக்கம் வணக்கம். உங்களுக்கு கவர்ச்சியான அப்படிங்களா? சரிங்க, thank you so much. சரிங்க, லைவ் முடிச்சுக்கலாம். லைவுக்கு புதுசாக வந்தா நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? மகளே என்று மறக்காத லைவ். ஓகே ஓகே, மறக்க முடியாத ஒரு லைவுங்களா? இந்த லைவை நீங்கள் போய் அடுத்த வீடியோ அப்லோட்.